Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் அலர் அறிவுறுத்தல்.
குறள் எண் 1144. கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து.
கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து.
கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. என்னுடைய காதல் இவ்வூரார் பேசும் புரணியையே உரமாகக் கொண்டு மேன்மேலும் வளர்கிறது. அப்புரணி மட்டுமில்லையேல் என் காதலும் சுவையிழந்து போயிருக்கும்.